அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம சஹாபாக்கள் மீதும், முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இறையச்சம். எல்லா மதங்களுமே, இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா மதங்களும், அது இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், எந்த மதமாக வேண்டுமானால் இருக்கட்டும், ஆனால் எல்லா மதங்களுமே மனிதனுக்கு இறையச்சம் வேண்டும் என்றுதான் கூறுகின்றது. ஆனால் இஸ்லாம் அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இறைபக்தி, இறையச்சம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இன்னைக்கு உலகில் நடக்கக்கூடிய எத்தனையோ கொடுமைகள், இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை குற்றவியலுக்கும் அத்தனை குற்றங்களும் நடக்க நிகழ காரணம் என்ன? இதை தடுப்பதற்காக எத்தனை சட்டங்கள், எத்தனை தண்டனைகள் வந்தாலும் அந்த கொடுமைகளை ஆட்சியாளர்களால், அதிகாரிகளால் தடுக்க முடிகின்றதா? இல்லை என்பதுதான் யதார்த்தமான மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு உலகத்துல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள், பாலியல் பலாத்காரங்கள், ஈவ்டீசிங் கொடுமைகள், கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்பு, திருட்டு, விபச்சாரம், இன்னும் லஞ்சம். இந்த லஞ்சம் இன்னைக்கு இந்த உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. எதற்கு எடுத்தாலும் லஞ்சம், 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 எங்கும் லஞ்சம், மனித உரிமை மீறல்கள், இது போன்ற ஆயிரக்கணக்கான குற்றங்களை தடுப்பதற்காக லட்சக்கணக்கான சட்டங்கள் இருந்தும் இந்த மனிதனை திருத்த முடியவில்லை. அது இயலவும் இயலாது. சட்டங்களை போட்டு கால்நடைகளை தடுக்கலாம், ஆனால் பல திட்டங்களை போட்டு மனித தீமைகளை தடுக்க இயலாது என்பதுதான் நாம் பார்த்து விடுகின்ற உண்மை. அப்படி என்றால் இந்த உலகில் மலிந்து கிடக்கின்ற குற்றங்களை களைவதற்கும் அதை தடுப்பதற்கும் முடியவே முடியாதா? இந்த தீமைகள் தினந்தோறும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்க வேண்டுமா? இதற்கு பரிகாரம் தான் என்ன? இதற்கு பரிகாரம் எங்கு இருக்கிறது என்றால் இஸ்லாம். இஸ்லாத்தை நோக்கி நாம் பார்ப்போம். இஸ்லாம் கூறுகின்றது, இது என்ன பிரமாதம், இதை விட பன்மடங்கு தீமைகள் இருந்தாலும் அதையும் தடுக்க முடியும். அது மனித சட்டங்களால் அல்ல, இறையச்சத்தால் மட்டுமே தடுக்க முடியும் என்கிறது இஸ்லாம். இப்பொழுது நடக்கக்கூடிய கொடுமைகளை விட பல ஆண்டு காலமாக பல கொடுமைகளை செய்தவர்கள் தான் அரபியர்கள். அவர்களுக்கு வட்டி கொடுப்பது, மதுவில் மூழ்கி கிடப்பது, மாதுமையில் மோகம் கொள்வது, சூது விளையாடுவது, இவைகள் எல்லாமே அனைத்துமே அவர்களுக்கு அத்துப்படியாக இருந்தது.
அவர்களிடம் இருந்துதான் இங்கு உள்ளவர்கள் இந்த தீமையை படித்திருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களிடத்தில் சில காலத்தில் அவர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. அவர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது எது? அதுதான் இறையச்சம். அந்த இறையச்சம் தான் அவர்களிடையே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த இறையச்சத்திற்கு காரணம், இந்த இறையச்சத்தை அவர்களுக்கு ஊட்டியது யார், இந்த இறையச்சம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்துதான். ஒரு முறை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்கிறார்கள். ஒரு பேரித்தம்பழம் கீழே கிடக்கின்றது. அதை பார்த்த நபி அவர்கள், இது சதக்கா பொருளாக, அதாவது தர்ம பொருளாக இல்லாமல் இருந்திருந்தால் இதை நான் சாப்பிட்டிருப்பேன் என்று கூறினார்கள். இது புகாரில இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக நாம பார்க்க முடிகிறது. சதக்கா பொருள் என்பது, சதக்கா பொருள்கள் வந்து நபி அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. எனவேதான் தெருவில் கிடந்த பொருளை பார்த்த மாத்திரத்தில் அதை சாப்பிடாமல் விட்டு விடுகின்றார்கள். காரணம், இது தடை செய்யப்பட்ட பொருளாக இருக்குமோ, இதனால் இறைவன் நம்மை தண்டித்து விடுவானோ என்று அச்சம், இறைவன் மேல் உள்ள அச்சத்தின் காரணமாக அவர்கள் அதற்கு அஞ்சி இவ்வாறு அதை செய்துகிறார்கள். இன்னைக்கு வாழக்கூடிய தலைவர்கள் பொது சொத்துக்களை எப்படியாவது அபகரிக்க வேண்டும், தனி மனித உரிமைகளை மீற வேண்டும், தனியார் சொத்துக்களை ஆட்டை போட வேண்டும் என்று இன்னைக்கு இருக்கக்கூடிய பல தலைவர்கள் தங்களின் தலையை பீத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணல் நபி அவர்கள் பொது சொத்து தம்மிடம் இருந்துவிடக்கூடாது என்பதில் மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருந்திருக்கிறார்கள். அது பொதுமக்களுக்கு முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதில் முழு கவனமும் செலுத்தினார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் அசர் தொழுதேன். அவர்கள் தொழுகை முடிந்தவுடன் மிக வேகமாக மிக விரைவாக மனைவியரின் வீட்டுக்கு செல்கிறார்கள். நபி அவர்களின் விரைவை பார்த்த மக்கள் நாங்கள் எல்லோருமே அதிர்ச்சியுற்றோம். மீண்டும் நபி அவர்கள் பள்ளிக்கு வந்து மிக வேகமாக தான் சென்றதன் காரணத்தை மக்களுக்கு கூறினார்கள். அவர்கள் கூறினார்கள், என்னிடத்தில் பொதுமக்களுக்கு சேர வேண்டிய சில பேரிச்சம்பழங்கள் இருந்தது. அது என்னிடம் இருப்பதை நான் விரும்பவில்லை. எனவேதான் அதை பங்கிட்டு கொடுப்பதற்காக நான் சென்றேன் என்று கூறினார்கள். இது புகாரில ஆயிரத்தி நானூற்றி முப்பதாவது ஹதீஸாக நாம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சேர வேண்டிய பொது சொத்து தன்னிடத்தில் சிறிது நேரம் இருப்பதை கூட அவர்கள் விரும்பாமல் அதை பொதுமக்களுக்கு உடனே பிரித்து பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்பதில் மிக மிக அவசரம் காட்டியிருக்கிறார்கள். அன்று அரேபியர்கள், நபித்தோழர்கள் எல்லாருமே இப்படிப்பட்ட தூய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் படித்ததின் காரணமாக, அவர்களுக்கு இருந்த இறையச்சத்தை பெற்றதின் காரணமாக நபித்தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இறையச்சத்தை எப்படி கடைபிடிக்கிறார்கள் என்பதையும் பார்ப்போம். அபு மசூத் அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் என்னுடைய அடிமையை நான் என்னுடைய அடிமையை சாட்டையால் அடித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு பின்னால் இருந்து அபு மசூதே என்ற சப்தம் வருகிறது. இருப்பினும் நான் அவரை அடிக்க வேண்டும் என்ற கோபத்தினால் கோபத்தில் இருந்ததின் காரணத்தினால் அந்த சப்தத்தை நான் விளங்கவில்லை. அந்த சப்தம் என்னை அவர் நெருங்கி வருகிறார். நான் திரும்பி பார்க்கிறேன், அது யார் என்று. நான் பார்த்தால் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது நபி அவர்கள் என்னை பார்த்து, அபு மசூதே தெரிந்து கொள்ளுங்கள், அபு மசூதே தெரிந்து கொள்ளுங்கள் என்றார்கள். அவர்கள் அதட்டிய விதம், அவர்கள் பேசிய ஆக்ரோஷம், என் கையில் இருந்த சாட்டை கீழே விழுந்து விடுகிறது. மீண்டும் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த அடிமையை அடிப்பதற்கு எந்த அளவுக்கு உம்மால் முடியுமோ, இந்த அடிமையை அடிப்பதற்கு எந்த அளவுக்கு உம்மால் முடியுமோ அதை விட அல்லாஹ்வால் உம்மை தண்டிப்பதற்கு முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதற்கு பிறகு நான் ஒரு காலத்திலும் என் அடிமையை நான் அடிக்கவே இல்லை என்று அபு மசூத் அவர்கள் கூறியதாக அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கிறாங்க. இது முஸ்லீமில் மூவாயிரத்தி நானூற்றி பதிமூணாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அன்றைய காலத்தில் மனிதநேயம் என்றால் என்ன என்று கூட தெரியாத மிக மோசமான வாழ்க்கை வாழ்ந்த நபித்தோழர்களின் அடிப்படை குணத்தையே மாற்றிவிடுகிறது. அன்றைக்கு அடிமைகளை எல்லாம் விலங்குகளை விட மட்டமாக மிக மோசமாக நடத்தியவர்களை அவர்களும் மனிதர்கள்தான், அடிமைகளும் மனிதர்கள்தான், அவர்களுக்கு ஒரு சிறு தீங்கும் நாம் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று செயல்படுத்தது எது, செயல்பட வைத்தது எது? இந்த இரையச்சம்தான். இந்த இரையச்சம்தான் அன்று அவர்களை மிருகங்களாக வாழ்ந்த மனிதர்களை மனிதர்களாக மாற்றியது. அன்று எல்லா தீமைகளுக்கும் முன்னோடிகள் என்று பெயர் எடுத்தவர்கள் கொஞ்ச காலத்திலேயே இறைவனால் பாராட்டப்படுகிறார்கள். இறைவனால் பாராட்டப்பட்டனர் என்றால் அதற்கு காரணம் இரையச்சம்தான். அவர்களுக்குள் ஏற்பட்ட இரையச்சம்தான். அதுதான் அவர்களை மனித உருவில் மிருகங்களாக வாழ்ந்த அவர்களை புனிதர்களாக மாற்றியது. இன்னும் அந்த அரபு நபித்தோழர்களின் பெயர்களை நாம் சொல்லும் போதெல்லாம் நாமும் சேர்ந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றோம். இரையச்சம்தான், இந்த இரையச்சம்தான் அடிப்படை. எல்லா செயல்களுக்கும் அடிப்படையாக இரையச்சம் இருக்க வேண்டும். அந்த இரையச்சம் இல்லை என்றால் எவ்வளவு பெரிய நன்மையை ஒருவன் செய்தாலும், அவன் எவ்வளவு பெரிய தர்மங்கள் செய்தாலும் அதை இறைவன் நிராகரித்து விடுகிறான் என்கிறது இஸ்லாம். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹ்வை அடைவதில்லை, மாறாக உங்களிடம் உள்ள இரையச்சமே அவனை சென்றடையும். அல் குர்ஆன் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவன் வந்து இறைவன் உங்களுடைய தோற்றத்தையோ செல்வத்தையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளத்தை இரையச்சத்தை பார்க்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிம்கள் ஐயாயிரத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது.
மேற்கூறிய செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது எல்லா காரியங்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் எல்லாவற்றுக்கும் ஆணிவேராக இருக்கக்கூடியது இந்த இறையச்சம்தான் என்பது நமக்கு தெல்ல தெளிவாக புரியும். தோற்றமல்ல இறையச்சம். இன்னைக்கு மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடியது என்னவென்றால், இன்றைக்கு இறையச்சம் என்றாலே முஸ்லிம்களுக்கு மத்தியில மிகப்பெரிய தாடி வைத்திருக்க வேண்டும், அவர் மிகப்பெரிய ஜிப்பா அணிந்திருக்க வேண்டும், தலைப்பாக அணிந்திருக்க வேண்டும், உலக ஆசைகள் எதுவுமே அவருக்கு இருக்கக்கூடாது. இப்படி எந்த ஆசைகளுமே இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் தொழுகை போன்ற வணக்க வழிபாடுகளிலேயே அவர் கழிக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு மனிதர் இருந்தால் அவர்கள்தான் இறையச்சத்தால் உயர்ந்தவர்கள். இல்லை என்றால் அவர்களிடம் இறையச்சமே இல்லை என்ற நிலை இன்றைக்கு உள்ளது. இஸ்லாம் இறையச்சத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு அளவுகோலை கூறவே இல்லை. மனைவி மக்களை விட்டுவிட்டு வனவாசம் செல்வதுதான் இறையச்சமா? அப்படி நினைப்பது இறையச்சம் அல்ல, அப்படி நினைப்பது இஸ்லாத்திற்கு விரோதமானது என்று இஸ்லாம் கூறுகிறது. ஏன் அப்படி கூறுகிறது? ஒரு முறை மூன்று நபர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மனைவிமார்களின் வீட்டிற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருந்தது என்பதை பற்றி கேட்கிறார்கள். அதற்கு நபியின் மனைவியார் நபியுடைய வணக்கத்தை பற்றி மிகவும் தெளிவாக மிகவும் அழகாக விவரித்தார்கள். அப்பொழுது அவர்கள் மூவரும் பேசிக்கொள்கிறார்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்கம் இப்படி இருந்தால், அவருடைய வணக்க வழிபாடுகள் இந்த அளவுக்கு இருந்தால் நாமெல்லாம் எங்கே? நம்மளுடைய வழிபா வணக்க வழிபாடுகள் அவருக்கும் நம்மளுக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது என்கின்ற அளவுக்கு அவர்கள் வியந்து நிற்கின்றார்கள். எனவே மூவரில் ஒருவர் மூவரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். அந்த மூவரில் ஒருவர் சொல்கிறார், நான் இனி இரவு முழுவதும் தொழுது கொண்டே இருப்பேன் என்கிறார். மற்றொருவர் இரண்டாம் அவர் சொல்கிறார், நான் காலமெல்லாம் நோன்பு நோற்பேன், நோன்பை விடவே மாட்டேன் என்கிறார். மூன்றாம் அவர் சொல்கிறார், நான் பெண்களை தொடவே மாட்டேன், திருமணமே செய்ய மாட்டேன் என்று அவர் கூறுகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தார்கள். அவர்கள் வந்ததும் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், இப்படி இப்படியெல்லாம் சொன்னவர்கள் நீங்கள் தானா எப்படி என்று அவர்களிடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பிறகு சொல்கிறார்கள், உங்களை விட உங்களை விட அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவன் நான் தான். நான் நோன்பு வைக்கின்றேன், நோன்பு வைக்காமலும் இருக்கின்றேன், நான் இரவு நேரத்தில் தொழுகின்றேன், உறங்கவும் செய்கின்றேன், நான் பெண்களை திருமணம் செய்துள்ளேன். என்னுடைய இந்த வழிமுறையை யார் புறக்கணிக்கின்றாரோ என்னுடைய இந்த வழிமுறையை யார் புறக்கணிக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவரே அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இருக்கிறது. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மூவரையும் கடிந்து கொண்டார்கள் என்றால், நம்மளுடைய பார்வையில இந்த மூன்று பேருமே தவறான முடிவு எதையும் எடுத்து விடவில்லை. அவர்கள் ஏதோ தீமை செய்ய போகிறோம் என்றால் சொன்னார்கள், அதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் ஈமானுக்கு இறையச்சத்திற்கு ஒரு அளவுகோலை நிர்ணயிக்கிறார்கள். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கடிந்து கொண்டார்கள். அவர்கள் இறையச்சம் என்பதன் அளவுகோலை என்னவென்று விளங்கிக் கொண்டார்கள். கல்யாணம் முடிக்காமல் இருப்பதும், பெண்களை தொடாமல் இருப்பதும், இருபத்தி நாலு மணி நேரம் வணங்கி இறைவனை வணங்கிக் கொண்டே இருப்பதும், இரவு முழுவதும் தொழுது கொண்டே இருப்பதும், காலம் முழுவதும் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதுதான் இறையச்சத்தின் அளவுகோல் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள்.
ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, இறையச்சம் என்பது அதிகமான நன்மைகளை செய்வதல்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் வணக்கத்தில் ஈடுபாடு கொள்வதல்ல, மனைவி மக்களை பிரிந்து துறவரம் மேற்கொள்வதல்ல இறையச்சம். இறையச்சம் என்பது குடும்பத்துடன் இருந்து கொண்டு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்வதுதான் இறையச்சம் என்பதை இந்த செய்தி நமக்கு தெல்ல தெளிவாக தெரிவிக்கின்றது. நல்லடியார்களே, முடிவாக ரமலான் மாதம் முழுவதும் முஸ்லிம்களாகிய நாம் நோன்பு நோக்கின்றோம். பகல் முழுவதும் உணவு எதையுமே உட்கொள்ளாமல் இல்லறத்தில் ஈடுபடாமல் கழிக்கின்றோம். இதெல்லாம் எதற்காக? ஏன் நமக்காக ஏற்படுத்தப்பட்ட நமக்கு மற்ற நாட்களில் ஹலாலாக்கப்பட்ட உணவை நாம் ஏன் ரமலான் மாதத்தில் தள்ளி வைக்கின்றோம்? ஏன் அதை உட்கொள்ளாமல் இருக்கின்றோம்? இதற்கெல்லாம் காரணம் என்ன? இங்குதான் இஸ்லாம் மனிதனை பக்குவப்படுத்துகின்றது. நோன்பு நோட்டிருக்கும் போது வீட்டில் உணவு சமைக்கப்பட்டிருக்கும். தனிமையில் இருக்கும்போது அதை உண்டுவிட்டால் அது யாருக்கும் தெரிய போவதில்லை. அவன் நினைத்தால் அந்த உணவை சாப்பிடலாம். ஆனால் அவன் சாப்பிடாமல் இருக்கின்றான். ஏன் ஏன் சாப்பிடாமல் இருக்கின்றான் தெரியுமா? அவன் நோன்பு நோற்ற நிலையில் அவன் நோன்பு நோற்ற நிலையில் உணவு உட்கொண்டதை மனிதர்கள் யாரும் பார்க்க மாட்டார்கள். மனிதர்கள் யாருமே பார்க்காவிட்டாலும் தன்னை படைத்த இறைவன் தன்னை படைத்த இறைவன் ஒருவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவன் நம்மை தண்டிப்பான் என்கின்ற இறையச்சம்தான் அந்த நோம்பாளியை சாப்பிட விடாமல் தடுக்கின்றது. தனக்கு சொந்தமான பொருளாக இருந்தாலும் அதை ரமலான் மாதத்தில் பகல் பொழுதில் உண்பதற்காக உண்பதற்கு இறைவன் தடை செய்து விட்டான். அதை சாப்பிட்டால் அவன் நம்மை தண்டிப்பான் என்கின்ற காரணத்தால் அதை அவன் சாப்பிடாமல் புறக்கணிக்கின்றான். நோன்பு நேரத்திலேயே தன்னுடைய பொருளை இறையச்சத்தின் காரணமாக சாப்பிடாதவன் அடுத்தவர்களுடைய பொருளை சாப்பிடுவதற்கு அவன் முன் வருவானா? அடுத்தவர் பொருளை அநியாயமாக அபகரிக்க நினைக்கக்கூடிய ஒருவன் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் அவனுக்கு வந்துவிட்டால் அந்த அநியாயத்தை அவன் ஒரு காலமும் ஒருபோதும் ஒரு நிமிடமும் செய்ய மாட்டான். நோன்பு மட்டுமல்லாது இஸ்லாத்தின் ஒவ்வொரு வணக்கமுமே இறையச்சத்தை வளர்ப்பதற்கு நமக்கு உறுதுணையாக அமைந்துள்ளது. சுருக்கமாக சொல்ல போனால் இறையச்சம், இந்த இறையச்சம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய அவசியமான முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த இறையச்சம் மட்டும் இல்லை என்றால் மனிதன் மனிதனாக வாழவே முடியாது. மனிதன் மிருக குணம் கொண்டவனாகத்தான் மாறிவிடுவான் என்பதுதான் மறுக்க முடியாத மறக்க முடியாத உண்மையாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களை, தீய செயல்களை களைந்து தீய செயல்களிலிருந்து விடுபட்டு நல்லறங்கள் புரிவதற்கு தேவையான அனைத்து இறையச்சத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.